சீர்காழி அருகே மீனவ கிராமங்களில் அதிமுக மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு கிரீடம் மாலை அணிவித்த தமிழக வெற்றிக் கழகத்தினர் அசத்தினர். வெயிலின் தாக்கத்தை தணிக்க நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு சர்பத், மோர், தர்பூசணி பழங்களை வழங்கினர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியை அடுத்த திருமுல்லைவாசல் முதல் பழையார் கிராமம் வரை உள்ள மீனவ கிராமங்களில் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்ற மீனவ கிராம மாணவர்களுக்கு தமிழக வெற்றிக் கழகத்தினர் வாழ்த்து தெரிவித்து மரியாதை செய்தனர். மயிலாடுதுறை மாவட்ட மீனவரணி அமைப்பாளர் விஜய் தலைமையில் மடவாடுமேடு மீனவ கிராமத்தில் நடைபெற்ற பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்ற பத்து மீனவ கிராமங்களைச் சேர்ந்த மாணவர்களை அழைத்து வந்து மடவாமேட்டில் அவர்களை கௌரவப்படுத்தும் விதமாக மாணவர்களுக்கு கிரீடம் வைத்து மலர் மாலை அணிந்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து வெயிலின் தாக்கத்தை தணிக்க நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு சர்பத், மோர், தர்பூசணி பழங்களை வழங்கினர். இதில் தமிழக வெற்றிக் கழகத்தின் இளைஞர் அணி, தொண்டர் அணி, சீர்காழி, கொள்ளிடம் ஒன்றிய தலைவர்கள், நிர்வாகிகள், ஊர் தலைவர்கள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.